குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அடி அங்காள மாதேவி வந்தோம் அம்மா நாடி, அன்போடுதான் நீயும் கண் பாரு தாயி. அங்காள மாதேவி வந்தோம் அம்மா நாடி, அன்போடுதான் நீயும் கண் பாரு தாயி.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அம்மா பிறவி பிணி தீர்க்குமே. பொன்னில் வாழ்மின்ன புவியில் நீ காட்டும் வண்ணம் நயமாகுதே தாயே, நெஞ்சில் பயம் போகுதே. பொன்னில் வாழ்மின்ன புவியில் நீ காட்டும் வண்ணம் நயமாகுதே தாயே, நெஞ்சில் பயம் போகுதே. அடி அங்காள மாதேவி கண்டோமம்மா கோலம், அஞ்சாத நிலை தருவாய் அதுவே போதும். அங்காள மாதேவி கண்டோமம்மா கோலம், அஞ்சாத நிலை தருவாய் அதுவே போதும்.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அம்மா பிறவி பிணி தீர்க்குமே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
நாகம் மூச்சிரைக்கும் நாதம் ஓங்காரம் நாலு திசை கேட்குதே தாயே நடுவில் அமுதேறுதே. நாகம் மூச்சிரைக்கும் நாதம் ஓங்காரம் நாலு திசை கேட்குதே தாயே நடுவில் அமுதேறுதே. அடி அங்காள மாதேவி நின்றோம் அம்மா நேரில் ஆனந்த நிலைகாண எழுவாயாரில். அங்காள மாதேவி நின்றோம் அம்மா நேரில் ஆனந்த நிலை காண எழுவாயாரில்.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா பிறவி பிணி தீர்க்குமே. கையில் உடுக்கையடி ஓசை கொடுக்குதடி மெய்யில் நிலை மாறுதே தாயே மேனி சிலிர்த்தாடுதே. கையில் உடுக்கையடி ஓசை கொடுக்குதடி மெய்யில் நிலை மாறுதே தாயே மேனி சிலிர்த்தாடுதே. அடி அங்காளமா காளி அங்காரியே தேவி அம்மா என்றே வந்தோம் வழி சொல்லு தாயே. அடி அங்காளமா காளி அங்காரியே தேவி அம்மா என்றே வந்தோம் வழி சொல்லு தாயே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா பிறவி பிணி தீர்க்குமே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
மலராம் கைகளிலே மண்டை ஓடெடுத்த நிலையின் நிலை என்னம்மா தாயே மாயை இனிதேதம்மா. மலராம் கைகளிலே மண்டை ஓடெடுத்த நிலையின் நிலை என்னம்மா தாயே மாயை இனி ஏதம்மா. அடி அங்காளம்மா சூலி ஒங்காரியே காளி அல்லல்தமை போக்க நின்றாடு தாயி. அடி அங்காளம்மா சூலி ஒங்காரியே காளி அல்லல்தமை போக்க நின்றாடு தாயி.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா பிறவி பிணி தீர்க்குமே. மரணம் ஜனனமில்லா மாபெரும் நிலை தரவே மயானம் நின்றாடுவாய் தாயே மாசியில் வந்தாடுவாய். மரணம் ஜனனமில்லா மாபெரும் நிலை தரவே மயானம் நின்றாடுவாய் தாயே மாசியில் வந்தாடுவாய். அடி அங்காளம்மா மாறி ரிங்காரியே காளி அந்தாதியில் நின்றவளே அருளே தாடி. அடி அங்காளம்மா மாறி ரிங்காரியே காளி அந்தாதியில் நின்றவளே அருளே தாடி.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே.
பாசம் ஒரு கண்ணில் பாசம் ஒரு கையில் வீசும் தவசீலியே தாயே பேசும் மகராசியே. பாசம் ஒரு கண்ணில் பாசம் ஒரு கையில் வீசும் தவசீலியே தாயே பேசும் மகராசியே. அடி அங்காள மாதேவி வந்தோமமா தாவி அன்றாடமே நீயும் கண்பாரு தாயி. அடி அங்காள மாதேவி வந்தோமம்மா தாவி அன்றாடமே நீயும் கண்பாரு தாயி.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அரு சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே.
சூலம் கையாட சுடலை மெய்யாட கோலம் தருவானுடன் ஆடி கோலம் தரும் காளியே. அம்மா சூலம் கையாட சுடலை மெய்யாட கோலம் தருவானுடன் ஆடி கோலம் தரும் காளியே. அடி அங்காள பரமேஸ்வரியே வந்தோம் அம்மா நாடி, தங்காமலே நீயும் தயவுடன் வாடி. அடி அங்காள பரமேஸ்வரியே வந்தோம் அம்மா நாடி, தங்காமலே நீயும் தயவுடன் வாடி.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே தாயே, பிறவி பிணி தீர்க்குமே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க.
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातुर्न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे द्वेषरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः। अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे मृत्युशङ्का न मे जातिभेदः पिता नैव मे नैव माता न जन्मः न बन्धुर्न मित्रं गुरुर्नैव शिष्यः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्। अहं निर्विकल्पो निराकाररूपो विभुत्वा च सर्वत्र सर्वेन्द्रियाणां न च सङ्गतं नैव मुक्तेर्न मेयः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातु न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे द्वेषरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न मे मृत्युशङ्का न मे जातिभेदः पिता नैव मे नैव माता न जन्मः न बन्धुर्न मित्रं गुरुर्नैव शिष्यः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम् अहं निर्विकल्पो निराकाररूपो विबुद्ध्वा च सर्वत्र सर्वेन्द्रियाणां न च सङ्गतं नैव मुक्तिर्न मेयः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातु न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न मे क्लेशरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्।
न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः। अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, இன்னைக்கு வந்து நம்ம ஆம்பூரில் இருக்கக்கூடிய நம்ம கருமாரி அம்மன் வழிபடுத்தக்கூடிய நம்ம குருக்கள் சுவாமிஜி ஐயா அவர்கள் இன்னைக்கு வந்து நம்ம திரு ஸ்ரீ காட்டர் ஓம் சக்தி அம்மன் திருக்கோயில் வந்து அடியெடுத்து வச்சுருக்காங்க. ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். என்ன அதை விட ஒரு பெரிய சந்தோஷம்னாக்கா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுக்கு வந்து தெரியாதவங்க யாரும் கிடையாது. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் ஒட்டி இன்னைக்கு நம்ம சுவாமி குருக்கள் ஐயாவுடைய பிறந்த நாளும் இன்னைக்கு தான் அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதாவது கருணை உள்ளம் கொண்டவர்கள் தான் அந்த திருநாளில் பிறக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா பிறந்த நாளில் நம்ம சுவாமி குருக்கள் ஐயா பிறந்திருக்காரு போது அவர் கண்டிப்பாக கருணை உள்ளம் கொண்டவராக, அன்பு உள்ளம் கொண்டவராக தான் இருக்க முடியும். முதல் முறையாக தான் நான் இன்றைக்கி தான் அவர் ஃபஸ்ட்டாக நான் பார்த்துருக்குறேன். அவங்களுடைய யூடியூப் சேனலுக்கு அந்த சேனல் வந்து நம்ம சேனல் மூலிமா நாங்கள் லிங்க் பண்ணுறோம். எனக்கு வந்து இது முதல் முறை. எவ்வளோ ஆன்மீகவாதிங்க வந்தாலும் நம்ம கடந்து வந்தாலும் அந்த மலர்ந்த முகங்களோட உள்ளே வந்து ரொம்ப ஒரு புன்னகையோட சந்தோஷமாக அமைதி காத்து எல்லா தாயினுடைய தரிசனங்கள் பார்த்துட்டு நம்மளை பார்க்க வந்ததில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பாகவே இந்த நாள் அவர் பிறந்திருக்காருன்னா கண்டிப்பாக சொல்கிறதுக்கான வார்த்தைகளே இல்லை. ஏன்னா நல்லவங்க வாழ்ந்த நாள்ல அவரும் பிறப்பு எடுத்திருக்காரு அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு தருணமாக தான் சொல்ல முடியும். சரி செல்ல பிள்ளைங்க, நம்ம தியாகராஜ சுவாமி அவர்கள் பேரை சொல்லி அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி பல்லாண்டு காலம் வாழணும்னு சொல்லி அவர் எல்லாருமே வாழ்த்துங்க. நம்மளே இப்போ வாழ்த்துறோம். அம்மா ஒரு தாயாக அவங்கள நினச்சி இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க வளமுடன் இருக்கு. சரி செல்ல பிள்ளைங்களா, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க அவங்க கையை பிடிச்சிட்டு பயணம் பண்ணக்கூடிய இந்த செல்ல பிள்ளைங்களாம் முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில பேர் வருவாங்க நம்ம கோயிலுக்கு, அப்படி உருன்னு இருக்குவாங்க. ஆனால் இவங்க எல்லாம் சிரிச்ச முகமா ஒரு அன்பா வந்துட்டு நம்ம சாமிஜி கூட இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. இந்த பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் அனைவருமே கமெண்ட்ல எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க. அனைவருக்கும் என்னுடைய கோடான நன்றிகள் பல. நம்ம சுவாமி ரெண்டு வார்த்தை பேச, அம்மா எங்க செல்ல பிள்ளைங்க ரெண்டு வார்த்தை பேசுறீங்க.
வாகர்த்தாப்யோ சம்ருத்தோ வாகர்த்த பிரதிபத்தகே ஜெகதப்பிதரம் வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. எல்லாம் வல்ல அன்னை கருணையே வடிவமாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தியினுடைய அம்சம்தான் எல்லாமுமே. அந்த மாதிரி நம்ம காட்டகரம் கூடிய புண்ணிய பூமி தான் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வர்றச்ச எங்கடா இருக்கு அப்படியே உள்ளுக்குள்ள தேடின்னு வந்துட்டே இருக்கோம். இப்படி தெரிஞ்சிருந்தா கார்லயாச்சும் வந்திருப்போம் நினைச்சிட்டு இருந்தோம். சரி பைக்லேயே போகலாம் அப்படின்னுட்டு வந்துட்டோம். இருந்தாலும் அம்பாள் வந்து கருணையே வடிவம்ங்கிறது வந்து பெரியவாள்லாம் சொல்லிருக்கா, இந்த கலியுகத்துல தெய்வம் மனுஷ ரூபேனான்னுட்டு. அதாவது மனிதர்களை தான் தெய்வ ரூபமா காண முடியுமா, கலியுகத்துல இறைவனை நேரடியா காணவே முடியாது. இந்த மாதிரி அம்மா அவங்கள இன்றைய பொழுது நாங்க பார்த்ததுக்கு நாங்க என்னுடைய பிறந்த நாள்ல அது மிகப்பெரிய பாக்கியம். அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம கோயிலும் வளரணும். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न मे मृत्युशङ्का
அதாவது எத்தனை வருஷம் ஆயிருக்கும்?
ம்.
ஒரு எட்டு ஒன்பது வருஷம் ஆயிருக்குமா.
எட்டு.
ஆ.
ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து, சாமி நான் வந்து எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு குப்பை ஒரு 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 குப்பையான இடத்துல ஒரு இத்தனோண்டு ஒரு அம்பாளை வச்சிருக்கா.
ம்.
இவங்க எல்லாம் வந்து அந்த அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு, சாமி நீங்க தான் அந்த கோயிலை சரி பண்ணி கொடுக்கணும், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது
அந்த ஃபோட்டோ
ம்.
அப்படின்னா. இன்னைக்கு பாருங்க அம்பாளை பாருங்க எப்படி இருக்கா. ஆனா சின்ன கோயில் தான், இன்னைக்கு எப்படி இருந்துட்டு இருக்கா பாருங்க, மகாராணி ஆட்டமா உட்காந்துட்டு.
ஐயோ காட்டுறப்பா
காட்டு.
ரொம்ப அழகா இருக்கிற தங்கமே.
எப்பவுமே உங்க வீடியோ தான்மா எடுத்த பார்த்து எடுத்தோடனே நாங்கெல்லாம் ரொம்ப
இன்ஸ்டால போட்டோன்னா கூட உங்களுக்கு தான் முதல்ல வரும் ஸ்டார்டிங்கு.
ஆ.
இப்ப எடுத்த நேத்திக்கு எடுத்த போட்டோ
அதான்.
அழகிம்மா. எனக்கு அம்மன் அலங்காரம் யார் பண்ணாலும் ரொம்ப பிடிக்கும்பா.
சாமி நேற்று எடுத்த ஃபோட்டோ.
பைத்தியம் நான் அதில் வந்துட்டு.
இந்த பாருங்க, நேத்திக்கு மாமியா உட்காந்துருக்கா அம்பாள்.
ஆ தங்கம்.
உள்ள காணி கண்ணு.
நல்லா
வா, இது சூப்பரா இருக்குப்பா.
न मे जातिभेदः पिता नैव मे नैव माता न जन्म न बन्धुर्न मित्रं गुरुर्नैव शिष्यः।
ஆமாவா?
चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्। अहं निर्विकल्पो निराकाररूपो विभुत्वाच्च सर्वत्र सर्वेन्द्रियाणां न च सङ्गतं नैव मुक्तिर्न मेयः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्।
இந்த வீடியோஸ் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் செலக்ஷன் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து அப்படின்னா இன்ஸ்டால போடுவாங்க. எங்க இன்ஸ்டால வந்து போஸ்ட்
மனசு
உண்மையா இருக்கு. பாருங்க, கண்டிப்பா
கண்டிப்பா அவளோட அனுகிரகம்
நம்ம
இப்பதான்ப்பா உங்களுக்கே பாக்குறேன், எனக்கு பாக்கியம் உடனே உள்ள இருந்து
அப்ப எனக்கு கட் பண்ணிட்டா நீங்க தோணுங்க.